ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். திமுகவுடைய மூத்த அமைச்சர் kn nehru அவர்கள் தம்பி இரண்டு சகோதரர்கள், அவங்க சார்ந்த நிறுவனங்கள் அத்தனையுமே இன்னைக்கு வெற்றிகரமாக மூன்றாவது நாள் இடி ரைடு அமலாக்கத்துறை வந்து சோதனை போட்டுட்டு இருக்கு. திடீரென்று 2 நாட்களுக்கு முன்பாக வந்திருந்த போது அன்று மாலையே அந்த சோதனை முடிவுக்கு வரும்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அப்புறம் நேற்று மாலை 8ஆம் தேதி மாலை கிட்டத்தட்ட அறிக்கை கொடுப்பதாக இருக்கிறார்கள் இடி அமலாக்கத்துறை சார்பாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று மாலை என்ன நடந்ததுன்னா, அவருடைய தம்பி ரவிச்சந்திரன், kn nehru அவர்களுடைய தம்பி ரவிச்சந்திரன் அவர்களை வந்து அப்படி கையோட வண்டியில் கூட்டிட்டு போய் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வச்சு விசாரிச்சுட்டு இரவு காலையில் கொண்டு போய் திரும்ப வீட்டில் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அங்கே அண்டர் கிரவுண்ட் ஏதோ இருக்குது, அண்டர் கிரவுண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் அந்த விசாரணை காலையில் அழைச்சி செல்லப்பட்டது. அங்கெல்லாம் கொண்டு வந்து அலுவலகத்தில் வச்சு விசாரிக்கும் போது மேலும் பல தகவல்களை அவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதில் முக்கியமானது ஒன்று அண்டர் கிரவுண்டு விஷயங்கள். அது எந்த அண்டர் கிரவுண்டு, என்ன ஏது, அந்த விவகாரத்துக்காக தான் காலையில் திரும்ப அழைச்சிட்டு போய் வந்திருக்கிறாங்க. ஒரு 10க்கு மேற்பட்ட இடத்துல வந்து ரெய்டு நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் அமைச்சர் 1, 2, 3 இடங்கள்லாம் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இன்னும் சில இடத்துல தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக அவர்கள் நடத்தக்கூடிய அந்த நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனம் சார்ந்தது, அதுக்கு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன், அவருடைய இன்னொரு தம்பி மணிவண்ணன் கோயம்புத்தூர்ல இருக்கிற, இவங்க சார்ந்த அந்த இடங்கள்ல இன்னும் வலுவான சோதனை போயிட்டே இருக்குது. இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுறது ஜி ஸ்கொயர் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் முதன்மையாக இருக்கிறது. ஆனால் இதுக்கெல்லாம் அப்பன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல நிறுவனம்னு சொல்லிட்டு, இவர் என்ன அவங்க இவங்களோட அப்பன்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முதன்மையானது வந்து kn nehru அவர்கள் அவங்க சகோதரர்கள் நடத்தக்கூடிய அந்த கட்டுமான நிறுவனம் தான். தொடர்ச்சியாக 1997லேருந்து அது நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அதற்கு முந்தின காலகட்டத்தில் தான் ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவராக வரார், 97, 98 அந்த காலகட்டத்தில். அதிலிருந்து தொடர்ச்சியாக அடுத்தது சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் வந்து அமைச்சர் ஆகிறாரு. இன்று வரை அமைச்சர் பதவி. ஒரு 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். 4 முறை தோல்வி கண்டிருக்கிறார். இந்த 5 முறை வந்தபோது அமைச்சர் பதவி அவருக்கு. இந்த பின்னணி செல்வாக்கோடு தான் அவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் வந்து பண்ணுறது.
இதுக்குள்ள ஒரு விஷயத்தை பேசணும். 2014 அந்த காலகட்டத்தில் சிபிஐ வந்து ஒரு அறிக்கை, அப்போ இயக்குநராக இருந்த அமலாக்கத்துறை இதில் தலைவராக இருந்த ஒருத்தர் போட்ட ஒரு அவர் வெளிப்படையாக பேசுனது இன்னைக்கு செய்தி எடுத்து எல்லாம் வெளியில போட்டிருக்காங்க. என்னன்னா, 2G scam நடந்ததில் 1,76,000 கோடி அந்த பண மோசடியில் வந்து ஊழல் நடந்ததில் வந்து அதிக பண பரிவர்த்தனை வந்து 2 ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் தான் அதில் சம்மந்தப்பட்டிருக்குது. அவர்கள் மூலமாக தான் பண பரிவர்த்தனை நடந்திருக்குது. ஆக கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றக்கூடிய தொழிலில் முதன்மையாக இருப்பது ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள். இந்த மாதிரி கருப்பு வெள்ளையாக மாற்றுறது, கருப்பு பணத்தை முறைகேடாக சம்பாதிக்கிற பணத்தை வந்துட்டு அது ஒயிட்டாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரி தொழில் நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் நிறுவனம் தான் இன்னைக்கு முதன்மையில் இருக்குதுன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பி, சந்தேகங்களில் உறுதியாக கண்டுபிடிக்கப்பட்ட 2 நிறுவனத்தை கையங்களமாக பிடிச்சி அவர்கள் மூலமாக தான் 2G பண பரிவர்த்தனை பண பரிமாற்றம்லாம் நடந்திருக்குது, வெளிநாடுகள்லையும் நிறைய நடந்திருக்குன்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்பவே சொல்லியிருந்தாரு, இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள்லாம் ஒரு ஒழுங்குமுறை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வரணும் அப்படின்னு. இது வரைக்கும் நடக்கலை. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜி ஸ்கொயர்ன்றதை விட மிக முக்கியமான ஒரு நிறுவனமாக இருந்தது தான் KN Nehru குடும்பம் நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ஏவா வேலு, அவர் இன்னொருத்தரோட சேர்ந்து கூட்டாக நடத்துறதா சொல்லுவாங்க. பொன்முடி தரப்பில் சில பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி முதன்மையாக ஜெகத் ரட்சகன் மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரியான ஹோட்டல்கள், இப்படியான நிறுவன கட்டுமான இதெல்லாம் அவரும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆக கிட்டத்தட்ட அதிமுக திமுக எல்லாருமே இப்படி இதில் தான் இருக்கிறாங்க. இதில் முதன்மையாக பேசப்படுவது சட்டவிரோத பண பரிவர்த்தனம் அப்படின்னு. இங்கே எப்படி வந்து அமலாக்கத்துறை உள்ள போகுது அப்படின்னாக்கா, ஐஓபி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் வந்துட்டு 25 கோடி ரூபாயை வந்து இந்த ரவிச்சந்திரனுடைய அந்த நிறுவனம், ரவிச்சந்திரன் தான் இவர் வந்துட்டு ஃப்ராடு பண்ணியிருக்கிறதா சொல்லி புகார் அமலாக்கத்துறைக்கு போகுது, சட்டவிரோத பண பரிமாற்றம்னு. அப்புறம் நிறைய பண பரிவர்த்தனை எல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இந்த தகவலை அவங்களுக்கு போட்டு கொடுக்க பிறகுதான் அவங்க எடுத்துக்கிட்டு இதுக்குள்ள விசாரணைக்காக இறங்கி வந்திருக்கிறாங்க. தகவல்கள்லாம் திரட்டி பெரிய அளவில் விசாரிச்சு இதெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐஓபி கொடுத்த அந்த புகார் அடிப்படையில் தான் அப்படின்னு இப்போ வரைக்கும் வெளிப்படையாக சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியல. இப்போ நம்ம ராவணாவில் அதை சொல்கிறோம், இப்படி சொல்ல வராங்க, இதுதான் செய்தி. ஆனால் சொல்லாத இன்னொரு மறுபக்கம் இருக்குது, இதுதான் முக்கியமான செய்தி. இவ்வளவு தகவல்களும் கிட்டத்தட்ட 12 இடங்களுக்கு மேலாக இவங்களுடைய சொந்த இடங்கள் அத்தனை பண போக்குவரத்து தொழில் சிங்கப்பூர்ல வந்து எப்படி அங்கே பணத்தை கொண்டுட்டு போறாங்க, அங்கிருந்து எப்படி வெளிநாடுகளுக்கு போகுது, இந்த ரூட் எல்லாமே வந்து போட்டு கொடுத்தது ஒரு முக்கியமான அமைச்சர். உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன், யார் அந்த அமைச்சர்னு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த சவுக்கு சங்கருடைய விஷயத்தை நம்ம பார்க்கணும். சவுக்கு சங்கர் வந்து செந்தில் பாலாஜி பற்றிய நிறைய விடயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தார் ஒரு காலகட்டத்தில். மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக போயிட்டு இருந்தது. அதை ஒட்டி நிறைய தகவல்கள், அரசு தகவல்கள், குறிப்பாக திமுகனுடைய பல திட்டங்கள் செயல்பாடுகள்லாம் வெளியில் வந்துக்கிட்டே இருந்தது.
இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு தரப்பு வந்து விஷயம் என்ன எடுத்து வெளியே போகுதுன்னா, சவுக்கு சங்கரும் இந்த ரவிச்சந்திரன் kn Nehru அவர்களுடைய தம்பி ரவிச்சந்திரனும் திருச்சியில் இருக்கக்கூடிய அரிசி மில் கம்பெனியில் சந்தித்து அந்த புகைப்படங்கள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. ஆக இந்த திமுக மேல இருக்க, குறிப்பாக செந்தில் பாலாஜியினுடைய வளர்ச்சி திமுகவில் பலருக்கும் பல மூத்த அமைச்சர்களுக்கும் பெரிய அளவில் பொறாமையில் இருந்துகிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் இங்கே வந்து ராவணாவிலே பேசியிருந்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, kn Nehru வந்து அவர்கிட்ட இந்த நேரத்துக்கு 40க்கும் குறையாத சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. அதனால் அவளை லேசில் நீங்கள் என்ன மிரட்டி மீன் பிடிச்சிட முடியாதுன்ற வார்த்தையை முதலமைச்சர் Stalin அவர்கள்ட்ட மறைமுகமாக உணர்த்தி பேசினதாக செய்தியெல்லாம் வெளியே வந்துட்டு இருந்தது. அவ்வளவு செல்வாக்கு இருக்கக்கூடிய அந்த kn Nehru இப்பொழுது பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். முதன்மை இடத்துல இருக்கிறது யாருன்னாக்கா செந்தில் பாலாஜி அமைச்சர். மதுபானம் சாராய பணம் இருக்குல்ல, அந்த செந்தில் பாலாஜி தான். அப்போ இந்த செந்தில் பாலாஜி பற்றி அவர் கட்டுற அந்த வீடு, அவர் எடுத்துட்டு இருக்கிற அந்த இது, அந்த வீடு யார் பேரில் கட்டுறாரு, எப்படி அந்த இடம் வாங்கப்பட்டது, அதில் என்ன முறைகேடு, அதுக்கான பொருள் எங்க இருந்தெல்லாம் வாங்கி வீடு கட்டுறாரு உள்பட சவுக்கு சங்கர் சொன்னது வந்து கே நேரோட தம்பி போட்டு கொடுத்தது தான். அவ்வளவு டீட்டெயிலும் பேசினதும் அரசு தரப்பான பிழை விஷயம் அப்பவே பேசப்பட்டது. இது kn நேருக்கு ஏதாவது சிக்கல் வரலாம் அப்படின்லாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திமுக தலைமைக்குமே வந்துட்டு இது ஒரு பெரிய குடைச்சலாக இருந்தது. ஒரு மூத்தவர் அவர் எப்படி வந்து கட்சி விட்டு நீக்கவும் முடியாது. ஏன்னா தாத்தா அப்பா காலத்துலேருந்து அவர் கட்சியோட ஊறி தலைச்சவர், பல விஷயங்கள் வந்து தெரியும். நேரடியாக மோத முடியாது, நேரடியாக நீக்க முடியாது, மற்ற கட்சியில் தூக்கி வெளியே போடுற மாதிரி அவர் போட முடியாது. தொண்டையில் மாட்டின முள்ளு மாதிரி தான் முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு நேரு விவகாரம் இருந்திருப்பதாக வந்தது. ஏன்னா இது இன்னார் மூலமாக தான் வெளியே வருது இந்த செய்தி. சவுக்கு சங்கர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு வேண்டப்பட்ட ஒரு அதிகாரிகள் நெட்வொர்க் வந்து இப்போ சவுக்கு சங்கர் கிட்ட சொல்லி அதன் மூலமாக அந்த செய்தி வந்துட்டு இருக்குன்னு பரவலாக பேசப்பட்டது. இது திமுக தலைமை ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் அதுக்கு நேர்மாறாக ஒரு அண்டர்கிரவுண்ட் வேலை நடந்திருக்கிறது. செந்தில் பாலாஜி வந்து தான் யாரால் பாதிக்கப்பட்ட இந்த நிலைமைக்கு வந்தன்றது அவர் தெளிவாக வந்து ரூட்டை பிடிச்சிட்டார். முழுக்க முழுக்க இந்த நெருக்கடிக்கும் இந்த சிறை வாழ்க்கைக்கும் இப்படியாக தனக்கு நடந்த எல்லா இன்னலுக்கும் காரணம் கே நேரு அவர்கள் போட்டு கொடுத்ததாக இருக்கலாமோ அப்படின்னு செந்தில் பாலாஜியை நம்பி இருப்பதாக ஒரு தகவல். விசாரணைக்கு வந்து அழைச்சிருந்தாங்கல்ல, டெல்லியில் அவர் வந்து விசாரணைக்கு அழைச்சிருந்தாங்க. அப்போ வந்து அங்கே சில விஷயங்கள் வந்து போட்டு கொடுத்ததாக தகவல். போட்டு கொடுத்ததுன்னா சாதாரணமாக இல்லை, கிட்டத்தட்ட kn Nehru பற்றியான அப் டு பாட்டம் எல்லா விடயங்களிலும் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அரசு அதிகார பவரை பயன்படுத்தி எப்படி பண பரிவர்த்தனை போகுது, எப்படி கருப்பு வெள்ளையாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கெங்கே வருமானம் வருது, எவ்வளவு பணம் உண்மையான வருமானம், மீதி எப்படி வந்து உள்ளே வந்து சேருது, இது எங்கெங்கே முதலீடு, இது எங்கெங்கெல்லாம் சேர்த்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்டு வந்ததா தகவல். அந்த அடிப்படையில் தான் இப்போ உறுதியாக எடுத்துக்கிட்டு வந்து kn nehru சுற்றி ஒரு பெரிய வளையம், அநேகமாக அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்து இடி தரப்புலேருந்து வரலாம். அவருடைய மகன் kn நேருவோட மகன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. நேற்றுக்கு முதல் நாள் கூட ஒரு பெரிய வதந்தி வந்துட்டு இருந்தது, அவர் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும், அந்த தொழில் நிறுவனத்தில் அவர் ஒரு இயக்குநராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, கட்டுமான தொழில் நிறுவனத்தில் அப்படின்னு. அவரை கைது செய்வதற்கு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகருக்கு தகவல் தெரிவித்து அனுமதி வாங்கணும். ஆனால் அது வரைக்கும் அப்படியான தகவல் எதுவுமே இல்லை. அது ஒன்று. கம்பெனிகள் அவர் நேரடியாக இயக்குநராக இருக்கிறாங்கன்னு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அவருடைய வீடும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது, அமைச்சர் நேரு வீடும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது, தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் வீடும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது. நிறைய விடயங்களை வந்து எல்லாத்தையும் எடுத்திருக்கிறாங்க. அது வந்து நீண்ட நெடிய காலமாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்களாகவே இப்போ தனி டீமை வந்து போட்டு இதை வந்து இவங்களுடைய நடமாட்டத்தை தொடர்ச்சியாக கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. பண நடமாட்டம் எங்கெங்கே போகுது, வங்கி நடமாட்டம் எப்படி, எல்லாமே வந்து கண்காணிப்புக்குள்ளே வச்சுக்கிட்டு டெல்லியிலிருந்து வந்த சிறப்பு குழு தான் இப்போ kn nehru அவருடைய இந்த ரெய்டு, அவருடைய தம்பி 2 தம்பிங்க, அவங்க சார்ந்த நிறுவனங்கள், உறவினர்கள், இன்னும் தெரிந்த நண்பர்கள் இப்படின்னு பலரையும் வந்து வச்சு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று கே நேருவோட தம்பி ரவிச்சந்திரனை வந்துட்டு அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு கொண்டு வந்து விசாரிச்சிருக்கிறப்ப அதுக்கு முன்னாடி அவருக்கு வேண்டப்பட்ட நெருங்கின ஒரு ஆள் பாஸ்கர்னு நினைக்கிறேன், அவரையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு விசாரிச்சிருக்காங்க நேரடியாக. பிறகு இவரை தனியாக கொண்டு போய் அமலாக்கத்துறை அலுவலகத்திலிருந்து விசாரிக்கிறப்ப அண்டர் கிரவுண்ட் விஷயம் ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்குது. இப்போ அந்த அண்டர் கிரவுண்ட் எங்கே இருக்குது என்னன்றதுக்காக தான் காலையில் வீட்டுக்கு கொண்டு போனதாக பேசப்படுகிறது. இது தகவல் உறுதியா இல்லையா நாம சொல்ல முடியாது. இடி கிட்ட இருந்து வர வரைக்கும் உறுதியான தகவல் நம்மளா சொல்ல முடியாது. ஆக பல லட்சம் கோடி இதில் வந்து முறைகேடு நடந்திருப்பதாக தகவல் தெரிய வருகிறது. இடி அறிக்கையில் அது வந்து பல ஆயிரம் கோடிகளாக இருக்கலாம் அந்த மோசடி. ஏன்னா வங்கியில் வந்து ஃப்ராட் பண்ணது மட்டுமே 25 கோடி. அப்போ அதுலேருந்து நீங்கள் பார்த்தோன்னா எப்படி பார்த்தாலும் வழக்கம் போல் ஒரு 1000 கோடி கிட்ட பண பரிவர்த்தனை, சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் இந்த நிறுவனம் ஈடுபட்டிருக்குன்னு தெரிய வரலாம். இந்த விஷயம் இன்னைக்கு செய்தி முடியறதுக்குள்ளாக அறிக்கை வரலாம். அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் கைது செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்ற தகவல் தான் இப்போதைக்கு கிடைக்குது. கைது செய்வது கிட்டத்தட்ட 100% உறுதியான தகவல் ரவிச்சந்திரன் கைது என்பது. அவருடைய இன்னொரு சகோதரர் மணிவண்ணனுக்கும் சந்தேகக்குரியதற்கு அவரையும் வந்து கஸ்டடிக்கு கொண்டு வரதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. இன்று மதியம் 9ஆம் தேதி மதியம் கிடைக்கக்கூடிய அந்த தகவல். ஆக ஏற்கனவே ஒன்று நடந்து அதுக்கு எதிர்வினையாக இன்னொரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. இது எதேச்சியா ஈடிக்கு வந்து இவ்வளவு நுணுக்கமான இவ்வளவு தகவல்களும் கிடைப்பது கடினம். எப்படி இருந்தாலும் அது ஒரு இடத்துல இருந்து கசியாமல் வராது. என்னதான் புலனாய்வு துறைகள் இருந்தாலும் கூட வருவாய் புலனாய்வுத்துறை இதுக்குன்னு ரெவன்யூ இருக்கிற மாதிரி அங்கே வந்து மத்திய அரசுக்கு வந்து வங்கி சந்தை எல்லா இடத்துலையுமே புலனாய்வு பிரிவு இருக்குது. எப்படி பார்த்தாலும் அந்த தகவல் வந்து சேர்றதுக்கு தாமதமாகும். ஆனால் ஒட்டுமொத்தமாக அப்படியே நமக்கு கிடைக்குதுன்னா அது கூட இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் போட்டு கொடுக்க போய் தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுன்றது மட்டும் உறுதியாக தெரிகிறது. அது யார் அந்த நபர்னா செந்தில் பாலாஜி மேலே கை வைக்கிறாங்க. ஏன் செந்தில் பாலாஜி செய்யணும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி பற்றியான பல விடயங்களும் பண போக்குவரத்து, இந்த 10 ரூபாய் அந்த விஷயம், அடுத்தது 1000 கோடி ஊழல் வரைக்கும் வந்து நிற்குதுன்னா அதுக்கு காரணம் அமைச்சர் kn Nehru அவர்களுடைய தம்பி இந்த ராமச்சந்திர ரவிச்சந்திரன் போட்டு கொடுத்த விடயங்கள் தான் அப்படின்னு உறுதியாக நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்ல வராங்க. இதை பற்றி பலரும் பல விதமாக பேசிட்டாங்க ஏற்கனவே. சவுக்கு சங்கருக்கும் நேருவோட தம்பி அவர்களுக்கும், நேரு தம்பி தான் அவருக்கு சில விடயங்கள்லாம் செய்து சில இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்லாம் நிறைய பேசப்பட்டது. அப்போ இந்த பின்னணியில தான் வந்து மறைமுகமான ஒரு விளையாட்டு. இதுல முதலமைச்சருடைய நிலைப்பாடு என்னன்னாக்கா, நேருக்கு நெருக்கடி வரட்டும் அப்படின்னு அவரு நினைச்சிருக்கிறார். ஏன்னா நேரடியாக எதிர்க்க முடியாது. அவர் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் ஒரு தனித்த செல்வாக்கோடு இருக்க தொடங்கி விட்டார்னு ரொம்ப நாளாவே பேசப்படுது. kn Nehru வந்து வழக்கமான மற்ற அமைச்சர்கள் மாதிரி முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லை. அது என்னன்னா அவர் அப்பா காலகட்டத்திலேருந்து ஒரு சர்வாதிகாரமாக இருந்துட்டு வந்ததில் இப்போ இவர்கிட்ட போய் எப்படி இதெல்லாம் வந்து அது ஏதோ ஒரு அங்கே நெருடல் இருக்கிறது. இப்போ இவரை போன்ற நபர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னா இப்போ வந்து மாட்டிக்கிட்டார் விஷயம். அதனால அது இது நடந்த விஷயம் முடிஞ்சா முடிஞ்சிட்டு நல்லது அப்படின்ற மாதிரி இப்போ நினைக்கலாம் சிஎம் தரப்புல இருந்துன்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இது வந்து இப்போ கிளம்பி இருக்கிறது சாதாரணமான ஒரு பூதாகரமான ஒரு விஷயம். இதை விட மிக பிரம்மாண்டமான பூதாகரமான விஷயம் வெளியே கிளம்புறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. கைதுகள் அடுத்தடுத்து நிறைய நடக்கும், நிறைய விஐபிகள் கைதுகளும் நடக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்ல வராங்க. செந்தில் பாலாஜி போட்டு கொடுத்திருக்கிற விஷயம் லேசுப்பட்டதில்லை. இது வந்து முழுதுமாக அறிக்கையாக வெளிவரும்போது தான் அதனுடைய பாதிப்பு அந்த அளவுக்கு இருக்கிறது. நேரு எப்படிப்பட்ட நபர்கள் என்று அந்த மக்களுக்கு தெரிய வரும். தனது 2 சகோதரர்கள் மூலமாக, ஏற்கனவே ஒரு சகோதரர் இருந்திருந்தாரு, எம்டின்னு சொல்லுவாங்க சுருக்கமா, ராமஜெயம். ராமஜெயன் பேரா இருந்தாலும் கூட அவர் எல்லாருமே எம்டின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கம்பெனியோட எம்டி. அவர் சார்ந்த இடத்துங்களையும் இப்போ இடி ரெய்டு நடத்தியிருக்குது. அவர் வந்து அதிமுக ஆட்சி வந்த உடனே வந்து படுகொலை செய்யப்பட்டார். இத்தனை ஆண்டுகள் கடந்தாச்சு, இப்போ ஒன்றும் கண்டுபிடிக்கப்படல குற்றவாளிகள்னு. அந்த ராமஜெயம் இருக்கும்போது எப்படிலாம் ரியல் எஸ்டேட் அங்கே வந்து ஆட்கள் எப்படிலாம் மிரட்டப்பட்டாங்க, எப்படிலாம் நடந்தது, எப்படிலாம் போனது, எவ்வளோ செல்வாக்கா இருந்தார், அவரை மீறி அந்த திருச்சி சுற்று வட்டார பகுதி எதுவுமே நடக்காது அப்படின்றதுல எப்படிலாம் இருந்ததுன்னு பின்னாடி பேசப்பட்டது. அவர் சார்ந்த இடத்தையும் இந்த ரெய்டுக்குள்ளே எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. இப்போ இவ்வளவும் ஒட்டுமொத்தமாக போட்டு கொடுத்து மிகப்பெரிய தகவலை சொல்லிவிட்டு வந்தது அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. இந்த ஆட்டம் எங்கே போய் முடியும்னு தெரியல. இவர்களோட முடியுமா அல்லது சம்பந்தப்பட்ட தலைமைக்கே முடியுமா சேர்ந்து அப்படின்னு தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமையில போட்டு கொடுக்குற இந்த விவகாரம் பெரிய அளவில் வெடிக்க போகிறது. இடி வந்து இப்போ தொடக்க கட்டத்தில் தான் நிற்குது. இதுவே அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் இருக்கிறது. அண்டர் கிரவுண்ட் விடயம்னு சொல்றாங்க. ஒருவேளை இருந்து அந்த ஆவணங்கள்லாம் வந்து இன்னும் என்னென்ன விஷயம்லாம் அதில் பதுக்கி வச்சிருக்கிறாங்க, மேலிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதில் என்ன இருக்குது, இல்லை வேற என்ன அவர் ஏதோ சொல்ல வர விஷயங்கள்லாம் அது என்ன ரகசியமா வச்சிருக்கிறாரு, மேலிடத்தை பற்றி அவரும் வச்சிருப்பார்ல, இத்தனை ஆண்டுகளாக கூட இருந்துட்டு இருக்கிறார்ல, இது எல்லாம் இனி அம்பலத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் கிடைச்சிருக்கிறது.
நாளை இன்னும் விரிவாக இதை பற்றி விரிவாக நிறைய விஷயம் பேச வேண்டியதாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த விஷயத்தில் அமைச்சர் நேரு செந்தில் பாலாஜியை போட்டு கொடுத்தாரு, செந்தில் பாலாஜி அமைச்சர் நேருவை போட்டு கொடுத்துருக்கிறார் என்ற பேச்சு தான் இப்போ வலுவாக எழுப்பப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படின்ற, உண்மையா இல்லையான்றது எந்த அளவுக்கு அப்படின்னு போக போக தான் நமக்கு தெரிய வரும். மீதியை நம்ம நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.